அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இது ஒரு வேகமான உலகம் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கொண்டு எல்லாமே வேகமாக நடக்க வேண்டும் என்கிற பார்வையும் அதிகரித்திருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஆழ்ந்து கவனித்தால் எந்த அளவுக்கு பொறுமையற்றவராக நம்முடைய குணம் மாறிப்போயிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். நாம் கவனிக்காமலேயே நம் முன் ஆழமாக வேரூன்றிவிட்ட ஒரு குணமாக பொறுமையின்மை நம்மிடம் உருவாகியிருக்கிறது. அரை மணி நேரமாவது ஆகக்கூடிய ஒரு வேலையை அடுத்தவரிடம் கொடுத்துவிட்டு அந்த அரை மணி நேரத்திற்குள் ஐந்து முறை தொலைபேசி வழியாகவோ அல்லது நேராகவோ சென்று முடிந்து விட்டதா முடிந்து விட்டதா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த வேலையை செய்ய குறைந்தபட்சம் அரை மணி நேரம் தேவைப்படும் என்பது நமக்கு தெரிந்திருந்தாலும் கூட அவ்வளவு நேரம் கூட பொறுத்து கொள்ள முடியாத ஒரு மனநிலை பதட்டம் உருவாகி இருக்கிறது. அறைக்குள் இருந்து கொண்டு யாரையாவது சத்தம் போட்டு அழைக்கும் போது இதோ ஒரு நிமிடம் என்று சொன்னவர் உடனடியாக வந்து நம் கண் முன்னால் நிற்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். சாலையில் செல்லும்போது நமக்கு முன்னால் போகிறவர் வேண்டுமென்றே நடுரோட்டில் நிற்கப் போவது இல்லை. சிக்னல் விழ இன்னமும் முப்பது நொடிகளாவது ஆகும் என்றெல்லாம் தெரிந்திருந்தும் வெறித்தனமாக ஹாரன் அடிக்கிறோம். ஏதோ இனம் புரியாத பதட்டமும் பொறுமையின்மையும் நம்முடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவசர வேலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வரிசையில் நிற்கும்போது உச்சி கொட்டிக்கொண்டே நாம் இருக்கிறோம். வங்கி வரிசையில் முன்னே இருக்கக்கூடிய மூன்று பேர் கடந்து போவதற்குள் பெரிய யுகம் கடந்து போவது போல இருக்கிறது. என்னுடைய முறை எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்போடு பொறுமையில்லாமல் தவிக்கிறோம். அலைபேசியில் யாருக்காவது உடனடியாக அழைக்கவும் என்று ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பிவிட்டு போனையை உற்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எதிர்முனையில் இருக்கிறவர் இரண்டு நிமிடங்களுக்குள் பதில் அனுப்பவில்லை என்றால் மறுபடியும் அவரை அழைக்க முனைகிறோம். அவர் எடுக்கவில்லை என்றால் ஆத்திரம் வருகிறது. அடுத்தவர் என்ன வேலையில் இருப்பார் என்பதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு நமக்கு பக்குவம் இருந்தாலும் நம்முடைய மனதுக்கு பொறுமை என்பது இல்லாமலேயே போய்க்கொண்டிருக்கிறது. இப்படித்தான் எல்லாருமே இருக்கிறார்கள் என்று ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஆனால் நம்மை அறியாமல் நமக்குள் வளர்ந்து கொண்டிருக்கும் குணம் இது என்பதை நாம் கவனித்தே ஆக வேண்டும். மனதளவில் பொறுமையற்றவராக மாறிக்கொண்டிருப்பது ஒரு தனி மனிதனுடைய மனநலனுக்கும் உடல் நலனுக்கும் நல்லதல்ல. இந்த சமூகமே வேகமானதாக மாறிவிட்ட காரணத்தினாலும் வேகமாக எல்லாமும் நடக்கிறது என்பதனாலும் அனைத்துமே அந்த பாணியில் நடந்துவிட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பொறுமைதான் நீடித்த நிலையான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் தரும். சோ எதன் பொருட்டும் பொறுமையை இழக்காதீங்க.
பதறாத காரியம் சிதறாது என்று பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ நிலையான வெற்றிக்கு எப்போதும் உங்க பொறுமையை இழக்காதீங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.